Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் களத்துல நடக்கிற விஷயங்கள்ல தினம் ஒரு தலைப்பா எடுத்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம கூட பேசுறதுக்கு அரசியல் விமர்சகர் Kishore K swamy அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார். இப்ப tvk மாநாடு கண்டக்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அந்த மாநாட்டுல வந்து இருபத்தி ஏழு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறதாவும் விஜய் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காங்க. இப்போ இதை tvk தொண்டர்கள்ட்ட கேட்கும் பொழுது எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, லைக் எங்களை வந்து இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசியல் காலம் நெருங்குறதுனால இந்த நிபந்தனைகளாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏ அரசியல் கட்சியோட மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாதுன்னா வேற என்ன பேசுவாங்க? பைத்தியகாரத்தனமான ஒரு நிபந்தனையாக நீங்கள் பார்க்கலையா அதை?
இதுக்கு மாநாட்டுக்கே அப்ரூவல் கொடுக்க வேணாம்னு வேற சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன், நீ ஒரு அரசியல் கட்சியோட மாநாட்டில் அரசியல் தான் பேசுவாங்க. விஜய் வந்து தன்னை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறார். இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்தினாங்க. இந்த மாநாடு அந்த மாநாடுக்கு அப்புறம் இப்போது இந்த மதுரையில் இந்த மாநாடு நடத்துகிறாங்க. இந்த மாநாட்டுக்கான தயாரிப்பில் அவர் வந்து முழு மூச்சாக இறங்கியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, அவருடைய கட்சியினர், அது மட்டும் இல்லாமல் கட்சி இப்போல்லாம் கட்சின்னு வந்துட்டுனா கூடவே ஒரு ஏஜென்சின்னு ஒன்று வந்துடுறாங்க. முன்னாடிலாம் எப்படின்னா கட்சி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் இவங்கெல்லாம் திட்டமிடுவாங்க. இப்போல்லாம் எப்படின்னா கட்சி அது கூட ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஒரு ஏஜென்சியை கூட்டு வந்துடுறாங்க. இந்த ஏஜென்சியில் இருக்கவங்கெல்லாம் முடிவு பண்ணுவாங்க அப்படின்றாங்க. எனக்கு புரியல அது என்ன மாதிரியான ஒரு செட்டப்னு எனக்கு அரேஞ்ச்மெண்ட்டுன்னு எனக்கு புரியல. ஆனால் இதை அவங்க முன்னெடுக்கிறாங்க. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும், தவெகவை பொறுத்த வரைக்கும் அதுவும் அப்படித்தான் இருக்குது. ஏன்னா விஜயுடைய கட்சி அப்படின்றது விஜயுடைய அபிமானிகள், விஜயுடைய ரசிகர்கள், இவர்களுடைய அடிப்படையில் தான் அது இருக்கும் அப்படின்றது போக கடந்து bussyanand அப்படின்றவர் வந்து இந்த ரசிகர் மன்றத்துலேருந்து வரக்கூடியவர். அவரை தவிர்த்து பார்க்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், இல்லை aadhavarjuna இருக்கட்டும், இந்த மாதிரி நபர்கள்லாம் இவங்க வெளியிலேருந்து வந்திருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரும் வந்து விஜய் பின்னால் விஜயோடைய ஆதரவாளர்களாக அல்லது விஜயோடைய அந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய ஏஜென்சியெல்லாம் கொண்டு வந்து அதோட சேர்க்குறாங்க. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு aadhavarjuna வச்சுருக்காரு.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா அன்புமணி ராமதாஸோடைய அந்த கேம்பெயினை முன்னெடுத்தார். ஸோ அதை இவங்கெல்லாம் சேர்ந்துங்கிறாங்க. இப்படி இருக்கின்ற சூழலில் தான் இந்த மதுரை மாநாடு. இப்போ இந்த மதுரை மாநாட்டிற்கு என்ன நோக்கம்? நீங்கள் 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 என்ன நோக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் அந்த மாநாட்டை நடத்துகிறீங்க?
அதுவும் இல்லாம ம்.
இப்போது தொண்ணூற்றி எட்டு ஜனவரின்னு நினைக்கிறேன், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநாடு நடந்தது. தொண்ணூற்றி ஆறில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்தது அதிமுக. அதிமுகவோட வரலாறுலேயே அப்படி ஒரு பின்னடைவை அது சந்தித்தது கிடையாது. அதாவது எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாமல் போனது. தன்னுடைய கட்சியுடைய பொதுச்செயலாளர் அவருடைய சொந்த தொகுதியிலேயே தோற்று போனார். இப்படியெல்லாம் நடந்து ரெண்டு எம்எல்ஏவோ நாலு எம்எல்ஏவோ தான் ஜெயிச்சாங்க. அப்படின்ற ஒரு நிலையில் மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு பின்னடைவை சந்தித்த நிலையில் தொண்ணூற்றி எட்டில் அந்த மாநாடு நடக்குது. எனக்கு இன்னும் பசுமையான நினைவு இருக்குது. அந்த மாநாட்டுக்கு வந்து இது போட்டிருப்பாங்க, ஹிந்துவில் அந்த கேப்ஷனோட ஒரு கட்டுரை வந்திருக்கும், like a phoenix she rises to conquer the world அப்படின்னு, like a phoenix she rises to conquer அப்படின்னு போட்டு அந்த தலைப்பு போட்டிருப்பாங்க.
ம். ம்.
ஃபீனிக்ஸ் பறவையை போல மீண்டு எழுந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதாவை முன்னிலைப்படுத்தி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு பசுமையாக நினைவில் இருக்குது. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா வைகோ சிறப்பு அழைப்பாளராக இருந்தார். மதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வைகோ. அவர் பேசுகிறார், ஒரு மணி நேரமும் ஒன்றரை மணி நேரமும் பேசுகிறார். உண்மையிலேயே ரொம்ப கேப்டிவேட்டிங். அதாவது அந்த மாநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், அந்த தொண்டர்கள் எல்லாம் உற்சாகப்படுத்தும் மின்னம் விதம் அவர் பேசுகிறார். என்ன மாதிரியான இயக்கம் உங்கள் இயக்கம், எப்படிப்பட்ட இயக்கம் அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் அப்படின்ட்டுலாம் அவர் பேசி அந்த உற்சாகப்படுத்துகிறார்.
ம்.
இப்படி வந்து அதுக்கப்புறம் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியை அதிமுக பதிவு செய்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெற்றியும் பெறுறாங்க. அதுவும் எப்படின்னாக்க அவரே போட்டி போடலை, போட்டி போட முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அவருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றன. அந்த சூழலில் கூட மாபெரும் வெற்றியை வந்து அதிமுக பெறுகிறது. இதெல்லாம் வரலாறு. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி மாநாடு அப்படின்றதுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் இருந்தது. ஈரோடு மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஈரோட்டில் நடந்த மாநாடு வந்து என்னென்னா திமுகவுடைய முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு. அதில் அண்ணாதுரை அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறார், அங்கே தான் அவர் சொல்கிறார், தம்பி வா தலைமையேற்கவா என்று நாவலர் நெடுஞ்செழியன், இளைஞர், நாவலர் நெடுஞ்செழியன் அப்போ இளைஞர், அவரை வந்து நீ தலைமை ஏற்கவா என்று சொல்கிறார். அதாவது இளைஞர்கள் முன்னெடுக்க வேண்டும் அப்படின்ட்டு. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க மாநாடுகள் நிறைய நடந்திருக்கு. கருணாநிதி தலைமையிலேயே திமுகலே நிறைய மாநாடுகள் நடந்திருக்கு. கருணாநிதியை சாராட்டு வண்டியில் கூட்டு போவாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ம்.
யார் இவர் சேலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வீரபாண்டி ஆறுமுகம் வந்து வெற்றிகரமான ஒரு மாநாடை நடத்தி காட்டினார். திருச்சியில் நேரு வெற்றிகரமான மாநாட்டை நடத்தி காட்டினார். இந்த மாதிரிலாம் இப்போ பொன்முடி விழுப்புரத்தில் வெற்றிகரமான மாநாட்டை நடத்தி காட்டினார்.
ம்.
இந்த மாதிரிலாம். ஸோ இதெல்லாம் வந்து வரலாறு. அப்படி இந்த மாநாடு எதை முன்னிறுத்தப் போகிறது அப்படின்றது கேள்வி. கேள்வி என்னன்னா, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நான் மாற்றாக வரப்போகிறேன் அப்படின்னு விஜய் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது. திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேண்டாம், நான் தான் மாற்று என்று சொல்கிறார் என்றால் நீங்கள் எதற்கான மாற்று?
ம்.
எதை நீங்கள் கொண்டு வந்து மாற்றப் போகிறீர்கள்? கொள்கை தலைவர்கள் நீங்கள் சொல்றீங்க. அந்த கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய காமராஜர் யாரால் வீழ்த்தப்பட்டார்? பேரறிஞர் அண்ணாவால் வீழ்த்தப்பட்டார் அறுபத்தி ஏழுல. இன்னைக்கு உங்களுடைய மாநாட்டு பந்தல்ல இந்த பக்கம் பேரறிஞர் அண்ணாவுடைய படம், இந்த பக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படம், நடுவில் உங்கள் படம்.
ம்.
இந்த அண்ணாவும் இந்த எம்ஜிஆரும் சேர்ந்து தான் உங்களுடைய கொள்கை தலைவர் காமராஜரை வீழ்த்தினார்கள். எப்போ? அறுபத்தி ஏழில். அப்போ முரணா இல்லையா இது? அப்போ உங்களுக்கு ம் சொல்லுங்கள்.
நீங்க சொன்ன மாதிரி கட்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது ஒரு மாநாடு. இப்போ இந்த மாநாட்டுல வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு நெகட்டிவ் சைன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, லைக் கம்பம் விழுந்ததாகட்டும், இல்ல வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து இறந்திருக்காரு, பேனர் ஓட்ட போறேன்னு சொல்லிட்டு இறந்திருக்காரு.
எல்லாம் வந்து ஒரு மாநாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு இளைஞர் இறந்திருக்காரு.
ம்.
அவங்க கொஞ்சம், நான் சொல்லக்கூடியது என்னென்னா, அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுடைய இளைஞர்கள் ரொம்ப துடிப்பாக இருக்காங்க. துடிப்புமிக்க இளைஞர் படையை வைத்திருக்கிறார். அவர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். சரியா? இதெல்லாம் வந்து அபசகுனமாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரி கம்பம் கீழே விழுறது இதெல்லாம் வந்து நடைபெற்றிருக்கு.
ம்.
இதெல்லாம் நம்ம அளவுகோலாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கேட்குறது என்னென்னா, நீ மாநாடே எதுக்கு நடத்துகிற? ஏதாவது ஒரு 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 காரணம் இருக்கணும்ல. அப்போ நீ மாற்றத்தை கொண்டு வர போகிறேன் என்று சொல்லி நடத்துகிறாய், வாழ்த்துக்கள்.
ம்.
என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகிறாய்? எந்த இடத்துல இந்த மாற்றத்தை கொண்டு வரப்போகிறாய்? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இதற்கு நேரடியான பதிலை விஜய் தான் அளிக்க வேண்டும். அதை விஜய் இந்த மாநாட்டில் அளிப்பார் என்று நாம் நம்புவோம்.
இன்னொரு கேள்வி ஒண்ணு ரொம்ப நாளா வந்து மக்கள் மத்தியிலுமே உறுத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, டிவிகேல வந்து கொள்கை தவ தலைவரா ஈவேரா அவர்களை எடுத்திருக்காங்க. மழை வரக்கூடாது இந்த மாநாட்டுலன்னு யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இதெல்லாம்?
ஈவேராவே அந்த மாதிரி முரணாக நடந்து கொண்டவர் தானே. பகுத்தறிவு பகலவன் என்று சொல்லிக்கொண்ட பகு பகுத்தறிவு பகலவன் என்று சொல்லிக்கொண்ட ஈவேராவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதுதான் சனியன் என்பார்.
தலைவர் எவ்வழியோ அந்த மாதிரியா?
சனியன் என்பது என்ன கிரகமா?
ம்.
சரியா? அதனால் இவங்களுடைய ஈவேராவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கட்டும் அல்லது ஈவேராவே இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல நம்பிக்கைகளை எல்லாம் வந்து அனுஷ்டித்தவர் தானே. அதெல்லாம் இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. இதுக்கு பல உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். சரியா? ஸோ அதனால் ஈவேராவை கொள்கை தலைவராக வைக்கும்போது விஜய் ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
ம்.
விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசினார்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் மறுப்பு என்ற ஈவேரா கொள்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதனை பதிவு செய்திருக்கிறார். அதை நம்ம கருத்தில் எடுத்துக்கணும்.
ஓகே.
கடவுள் மறுப்பு என்கிற அந்த ஈவேராவின் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று சொல்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மிக மோசமாக ஈவேரா விமர்சித்தார்.
ம்.
இத்தனைக்கும் அவர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அவர் கட்சி கண்ட பொழுது அவரை விமர்சித்தார். அப்போது எம்ஜிஆர் சொல்கிறார், ஐயா எங்களை விமர்சிக்கலாம், நாங்கள் ஐயாவை விமர்சிக்க மாட்டோம்.
அவரை எந்த நிலையிலும் நாங்கள் வந்து விமர்சிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயத்தில் எங்களுடைய கொள்கைகள் எங்களுடைய கோட்பாடுகள் என்று வரும்பொழுது ஈவேரா சொன்ன அத்தனை கொள்கைகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நிறைய கொள்கைகள்லேருந்து நாங்கள் வேறுபடுவோம். வேறுபட்டதனால்தான் திகாவிலிருந்து திமுக உதயமானது. அப்படின்னும் பொழுது நீங்கள் அதை எப்படி ஈவேராவை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய் அவரே பிரகடனப்படுத்தி விட்ட பின்னர், அதாவது நான் ஈவேராவுடைய கடவுள் மறுப்பு கொள்கை என்பதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பிரகடனப்படுத்தி விட்ட பின்னர் அதை எப்படி நீங்கள் வந்து அவரை எல்லாத்தையும் நீங்கள் பின்பற்றணும்னு எதிர்பார்க்குறீங்க?
மக்கள் மக்கள் கேட்குறாங்க.
அது மக்கள் புரிஞ்சிக்கணும்ல. அது மக்கள் புரிஞ்சிக்கணுன்றதுனால தான் அவர் சொல்கிறார்.
ஏதோ ஒரு காலத்துல வந்து விஜய் அவர்கள் கட்சி தொடங்கும் பொழுது அவருக்கு வந்து ஆப்போனண்டா பேசின ஒரு கட்சி தலைவரா இருந்தவர் இப்ப வந்துட்டு பரவாயில்ல மாநாடு தானே நல்லா நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. யாருன்னு தெரியுதா?
seeman என்ன சொல்கிறீங்களா?
அண்ணாமலை அவர்களை சொல்றேன்.
அண்ணாமலை அண்ணாமலையெல்லாம் ஒரு தலைவரே கிடையாது, அவர் முன்னாள் தலைவர், அதை விடுங்க.
ஆமா, முன்னாள் தலைவர் தான். முன்னாள் தலைவரா இருக்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தாரு?
முடிஞ்சு போன பீஸை பற்றி ஏன் பேசுகிறீங்க? எக்ஸ்பயரி ஆன பீஸை பற்றிலாம் பேசாதீங்க. அடுத்தது வேறு யாராவது சொல்லுங்கள்.
seeman அவர்களுமே வந்துட்டு அமித்ஷாவை கூட வச்சுக்கிட்டே விஜய் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கூட்டத்துலயுமே seeman வந்துட்டு அனில் குறுக்க போறது இந்த மாதிரிலாம் நிறைய பேசியிருந்தாரு. இப்ப மறுபடியும் அதே மாதிரிதான் பேசியிருக்காரு.
seeman அவர்களை பொறுத்திருக்க அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
ஏன் உடன்பாடு இல்லைன்னா, seeman அவர்களுடைய வாக்கு வங்கி அப்படின்றதை விஜயால் தட்டி பறிக்க முடியாது அப்படின்றத நான் நம்புகிறேன். சரியா? அப்படி நான் நான் நம்புறதுனால நான் வந்து உடன்படலை. seeman அவர்கள் விஜயை தாக்குவது தேவையில்லாத ஒன்று. இப்போ நீங்கள் தாக்குறீங்க, அவர் பதில் சொன்னாரா?
சீமானா சீ ம் ம்
விஜய் பதில் சொன்னாரா? அப்புறம் ஏன் நீங்கள் தாக்குறீங்க?
சீமானுக்கு அந்த நம்பிக்கை இல்லை போல.
அதுதான் நான் கே எனக்கு புரியல. நீங்கள் எதற்காக அவரை தாக்க வேண்டும்? ஏன் விஜய் எதற்காக நிற்கிறாரோ அதற்காகத்தான் அதிமுகவும் நிற்கிறது, அதற்காகத்தான் திமுகவும் நிற்கிறது. சரியா? அப்போது இதில் விஜய் என்ன புதுசாக கொண்டு வந்துட முடியும்? புதுசாக எதையும் கொண்டு வராத விஜயை பார்த்து நீங்கள் விமர்சனம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் அந்த மாதிரி கடுமையான விமர்சனத்தை அதிமுக மீது வைத்திருக்கிறீர்களா? வைக்கலையே. அப்புறம் ஏன் விஜய் மேலே பாயிறீங்க? What is the purpose? உங்களுடைய வாக்கு வங்கி பாதிக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பாதிக்காது அப்படின்றத நான் சொல்கிறேன். அவசியமே இல்லையே. விஜய் உங்களை பேசவில்லை, உங்களை தாக்கவும் இல்லை. விஜய் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் கேட்க முடியாது. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம்.
இன்னொரு பக்கம் ஒரு
விஜய் தமிழன் இல்லை என்றும் நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் பச்சை தமிழ்.
ம் இன்னொரு பக்கம் ஒரு ஓட் பேங்காக மட்டும்தான் அப்படி பேசுறாரா இல்ல வந்துட்டு விலை போயிட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல.
அடுத்தது இல்லை ஓட் பேங்க் சி seeman விலை போவாருன்னு நான் நம்பலை.
ஓகே,
சரியா? ஆனால் என்னுடைய கேள்வி, அதாவது என்னுடைய கேள்வி என்பதை விட என்னுடைய சந்தேகம் என்னென்னா, நீங்கள் இந்த அளவுக்கு விஜயை தாக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஏன்னா கண்டினியூஸா பண்றாரு அவரு. ஏதாவது ஒரு இடத்துல பண்றாரு அப்படின்னா பரவாயில்ல.
அது என்ன என்ன பர்பஸ்? விஜய் உங்களை தாக்கினாரா? விஜய் உங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிரானவர் என்று சொல்கிறாரா? எதுவுமே கிடையாது. நீங்கள் திராவிடத்திற்கு எதிரானவர்கள், அதனால் விஜயை தாக்குகிறீர்கள் என்று சொல்ல போறீங்கன்னா அதே வீரியத்துடன் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியும் தாக்கணும், அதே வீரியத்துடன் நீங்கள் ஸ்டாலினையும் தாக்கணும்.
ம்.
ஸ்டாலின் வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சுட்டு இருக்கீங்க, அப்புறம் நீங்கள் விஜய் எதுக்கு நீங்கள் தாக்குறீங்க? என்ன காரணத்துக்காக தாக்குறீங்க? இதான் என்னோட கேள்வி. ஏன்னா உங்களிடம் மிக மோசமாக நடந்து கொண்ட கட்சி திமுக.
ம்.
உங்கள் வீட்டிலேயே அத்துமீறி காவல்துறையினரை அனுப்பி உங்களுடைய மனைவியிடமே அத்துமீறியவர்கள் திமுகவினர். அப்போ திமுகவை தான் நீங்கள் எதிர்க்கணும். நீங்கள் ஏன் விஜயை எதிர்க்கிறீங்க? விஜய் ஏன் நீங்கள் வந்து அவ்வளோ ஃபோக்கஸ் கொடுக்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஆழ்மனதில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா, விஜய் உங்களுடைய வாக்கு வங்கியை பாதி பாதிக்கும் அளவில் அவருடைய செயல்பாடு இருக்கும்னு. நான் சொல்கிறேன், இல்லை, உங்களுடைய வாக்கு வங்கி எந்த நிலையிலும் பாதிக்கப்படாது. நீங்கள் தாக்க வேண்டியது, எதிர்க்க வேண்டியது திமுகவை. நீங்களே சொல்லிட்டீங்க, திமுகவுடனும் கூட்டணி கிடையாது, அதிமுகவுடனும் கூட்டணி கிடையாது, நான் என்னுடைய பாதையில் செல்வேன்னு. அப்போ திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம் என்றால் திமுக அதிமுகவுடைய பிரதி இன்னொரு பிரதியாக வந்திருக்கின்ற விஜயை நீங்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? திமுகவே வேண்டாம், அதிமுகவே வேண்டாம், அப்புறம் விஜய் என்ன?
அவரு பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்துட்டு எனக்கு எந்த பயமும் இல்லை, அதெல்லாம் என்னோட இதெல்லாம் போகாது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
நான் அவர் பயப்படுறாருன்னு சொல்லல, seeman பயப்படுகிறாருன்னு நான் சொல்லவே இல்லை. என் கேள்வி, அவருடைய கவனம் சிதறடிக்கப்படுகிறது அல்லது விரும்பியே அதை செய்கிறார் என்றால் அது வேற விஷயம்.
இல்ல அவரே சொல்றாரு. ம்.
seeman விரும்பியே இதை செய்கிறார் என்றால் வேற விஷயம். இல்லை நிர்பந்தத்தின் அடிப்படையில் செய்கிறார் என்றால் நிர்பந்தம் அவசியமற்றது அப்படின்றது என்னுடைய கருத்து.
இப்ப இந்த விஜயோடைய மதுரை மாநாடு வந்து எந்த அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
நல்லா ஹிட் ஆகும். மாநாடு போட்டால் எல்லாம் வருவாங்க, கூட்டம் போட்டால் எல்லாரும் வருவாங்க மேடம்.
மாநாடு போட்டா எல்லாம் வருவாங்க.
கூட்டம் போட்டால் எல்லாருமே வருவாங்க. ஐலண்டு கிரவுண்டில் போய் பாருங்கள், ஃபேர்னு ஒன்று போடுங்க வெளியில், எல்லாம் வருவாங்க. இதை விட பிரம்மாண்டமான மாநாட்டை வைகோ நடத்தியிருக்கிறார். வைகோ சொன்னது உண்மை. இதை விட பெரிய பெரிய மாநாடுகளை நான் நடத்தியிருக்கிறேன் அப்படின்னு. ஆமாம், உண்மை. விஜயகாந்த் நடத்தினார் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் அவர் கட்சி துவங்கிய போது பிரம்மாண்டமான கூட்டம், மாநாடு, பெரிய கூட்டம். பாமக கூ மாநாடு நடத்தியது. இப்போ சமீபத்தில் வன்னியர் சங்க மாநாடு நடத்தியது, பெரிய கூட்டம். வந்தவங்கெல்லாம் நான் பாமக ஓட்டு போடுவோம்,
அதுதான் கூட்டம் ஓட்டாகாது இல்ல.
கூட்டம் எல்லாருக்கும் வரும். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி போகிறாரு, விசிட் பண்ணுறாரு ஒரு ஒரு தொகுதியாக. இன்னி வரைக்கும் நூறு தொகுதிக்கு மேலே கிராஸ் பண்ணிட்டார். ஒரு ஒரு தொகுதியிலும் பிரம்மாண்டமான கூட்டம். கூட்டமெல்லாம் ஓட்டாயிடுமா? இதை எடப்பாடி பழனிசாமி நம்புவாரா? நம்ப மாட்டார். ஏன்னா அவர் பழுத்த அரசியல்வாதி, ஒரு ஐம்பது ஆண்டுகள் அரசியல் இருக்கக்கூடியவர். அதனால் அவருக்கு நல்லா தெரியும் கூட்டம் ஓட்டாகாது. ஆனால் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அது தேவைப்படுகிறது. அந்த மாதிரி தாவேக்காவுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு இந்த மாநாடு பயன்படும். ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் வருது, பாருங்க, பிரம்மாண்டமான கூட்டத்தை நாங்கள் கூட்டி விட்டோம், இவர்களெல்லாம் வந்து விட்டார்கள். எழுபத்தி ஒன்றில் காமராஜருக்கு கூடிய கூட்டம் மாதிரி இனி வரைக்கும் இனிமே கூடாது. எழுபத்தி ஒன்றில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது காமராஜருக்கு மரீனா கடற்கரையில் கூடிய கூட்டம் போல இனி தமிழ்நாட்டில் கூட முடியாது.
ம்.
ஆனால் படுதோல்வி அடைந்தார் காமராஜர். காமராஜர் படுதோல்வி அடைகிறார். எப்படி?
ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கூட்டம்லாம் ஓட் ஆகாது. ஓகே, விஜயோடைய மதுரை மாநாடு எந்த அளவுக்கு இருக்க போகுது?
நம்ம வாழ்த்துறோம், விஜயுடைய மதுரை மாநாடு வெற்றிகரமாக நடக்க வேண்டும், மக்களுக்கு பயன் பெறும் அளவில் அவருடைய கருத்துக்கள் இருக்க வேண்டும், அவருடைய அரசியல் பயணம் இருக்க வேண்டும் அப்படின்றது நம்முடைய வாழ்த்துக்கள்.
ம்.
ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, புதுமையாக எதை வைக்கப் போகிறார்? இங்கே இருக்கின்ற கட்சிகள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்ற இந்த கொள்கைகள், சித்தாந்தங்கள், கருத்துக்கள், இதை கடந்து புதிதாக எதை வைக்கப் போகிறார் அப்படின்றது என்னுடைய கேள்வி, என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்ப்போம்.
பொறுத்திருந்தா பார்க்கணும். உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.